Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு மழை காலம் ஆரம்பிக்க போகுது. இதே மாதிரி தான் காற்று காலம் ஆரம்பிக்கிறப்ப நான் ஒரு வீடியோ போட்டேன். நிறைய பேர் வந்து அதை பார்த்து பயன் அடைஞ்சிருந்தீங்க. சமீப காலமாக இப்போ லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு நாள் கூட ஆகல, சருகு நோய் வந்து டக்குன்னு அட்டாக் ஆக ஆரம்பிச்சது. நான் நேற்று தான் காட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன், எந்த ஒரு இண்டிகேஷனும் இல்லை. பட் ஆனால் நம்ம இன்னைக்கு காலையில் நான் போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு மரத்துக்கு ரெண்டு இலை மூணு இலை வரைக்கும் பழுப்பு ஆயிருக்கு. ஸோ சடனாக இது வந்து பரவ ஆரம்பிக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்துட்டு என்னை பர்சனலாக வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் இது எல்லாத்துக்குமான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டும், நம்ம வந்து இதை பார்த்து பயனடைகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி மஞ்சள் மற்றும் வாழை பயிர்களை நம்ம மழையிலிருந்து பாதுகாக்கலாம். ஸோ இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு மஞ்சளுக்கு வந்து poriyan நோயும் வாழையில வந்துட்டு உங்களுக்கு சருகு நோயும் வரும். ஸோ இதை ரெண்டும் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து தடுக்கலாம், எப்படி நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம், சப்போஸ் வந்துருச்சுனாலும் என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் வந்துட்டு நம்ம கொடுக்கணும், என்ன மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கணும், மருந்துகள் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து மூணு எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய். அது மட்டும் இல்லாம தேங்காய் எண்ணெயில சோப்பும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட ரேட்ஸ் எல்லாமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆர்டர் பண்ணிட்டு உங்களுடைய வரவேற்பை இதுக்கும் கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி காற்று ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த காத்தடிக்க ஆரம்பிக்கிற சமயத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன். அண்ட் இந்த ஐ சிம்பிள்லையும் கொடுத்து வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து ப்ரிகாஷன் பண்ணணும், அதாவது அந்த காத்தடிக்க ஆரம்பிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சான கொல்லி, அதாவது இந்த ஃபங்கிசைட் மூலமா இந்த மஞ்சளுக்கு வந்து பொரியானும் வாழைக்கு வந்து சருகு நோயும் வந்து பரவும், அது எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற விளக்கம் வந்து அதுல கொடுத்துருந்தேன். இந்த வீடியோலையும் அதே தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். பட் ஆனா இது வந்து ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு எல்லாருமே பண்ணிருங்க. மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் அல்லது இன்னொரு பத்து நாள் கழிச்சு தான் மழை ஆரம்பிக்குது அப்படின்னாலும் சரி, உடனே இந்த மருந்து நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கடையில போய் வாங்கி அடிங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். ஸோ இது என்ன மருந்து அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மொத்தம் மூணு வகையான மருந்து வந்து வருங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெபுசால் அப்படிங்கிற ஒரு லிக்விடும், Starlet அப்படிங்கிற ஒரு பவுடரும், பேக்டோமைசின் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன குரணையா இருக்கும். ஸோ இந்த மூணும் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுப்போம், சரிங்களா? இந்த மூணையும் வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாவே சருகு நோய் மற்றும் பொரியான்ல இருந்து உங்க பயிரை வந்து காப்பாத்திக்கலாம்.
பத்து டேங்க், அதாவது பத்து லிட்டர் தண்ணி நீங்க ஊற்றி ஸ்ப்ரே பண்றீங்க அப்படிங்கிறப்ப Tebuzol வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல்லும் Starlet இரநூத்தி ஐம்பது கிராம், பேக்டோமைசின் வந்து ஒரு பேக் வந்து போட்டு நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா போதும். பத்து டேங்க்குக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். பத்து லிட்டர் தண்ணி நீங்க ஊற்றி ஸ்ப்ரே பண்றப்ப பத்து டேங்க்குக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னாவே இது வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு உங்களுக்கு அந்த ஃபங்கிசைடோட அட்டாக்ல இருந்து உங்களோட பிளான்ட்டை வந்து பாதுகாத்துரும். மஞ்சளுக்கு வந்து பொரியான் வராது, வாழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சருகு நோயும் வராது. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுடைய பிளான்ட்டும் உங்களுடைய வாழையும் பச்சையாவே இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மரத்துல வந்து நீங்க பாருங்க, நம்ம தோட்டத்திலையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா இலைகளும் பச்சையா இருக்கும். அதற்கு காரணம் வந்து இந்த மூன்று மருந்துகள் தான். தயவு செஞ்சு சொல்றேன், இது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ எனக்கு சேல் ஆகணுக்காகவோ அப்படிங்கிறது சொல்லலைங்க, ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்றேன். இந்த மூன்று மருந்துகள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வந்துட்டு மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு பர்சனலாகவே கொரியர் பண்ணி வச்சிருவோம். இதுல பயன்பெற ஆரம்பிங்க, சரிங்களா? ஒரு விவசாயத்தை எந்த அளவுக்கு எளிமையா கொண்டு போக முடியுங்கிறத நம்ம சேனல்ல வந்து சொல்லிட்டே இருக்கோம். ஸோ அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ப்ரிகாஷன்ஸ் வந்துட்டு ரொம்ப முக்கியம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுல வந்துட்டு எந்த வித காம்ப்ரமைஸும் வேண்டாம், சரிங்களா? காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அடுத்த அட்டாக் ஆயிருச்சு அப்படின்னா அதை ரெடி பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சருகு நோய் வந்த விவசாயிகளை வந்து கேட்டு பாருங்க, அந்த நோயிலிருந்து அந்த மரங்கள் இல்ல மஞ்சள் பயிரை காப்பாத்துறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு டைம் நீங்க அடிச்சிருங்க, சரிங்களா? இது ஒரு செட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபா வருங்க, சரிங்களா? டெலிவரியோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூறு ரூபாய் கட்டுங்க, சரிங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு பத்து டேங்க்கு வந்து நீங்க எட்நூறு ரூபா செலவு பண்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை. ஆனா செலவு பண்றீங்க அப்படின்னா அதற்கு உண்டான ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். இது நூத்துக்கு நூறு சதவீதம் உறுதி. நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ற எல்லா விவசாயிகளுக்கும் கேட்டீங்கன்னாவே சொல்லுவாங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த மூணு மருந்து தேவைப்படுது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பை கால் பண்ணி வைங்க, உங்களுக்கு நாங்க கொரியர் பண்ணி வைக்கிறோம். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மருந்தை அடிச்சிருங்க. மழை வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க, வர்றதுக்கு முன்னாடி அடிச்சிருங்க. வருமுன் காப்போம் தான் விவசாயத்துல ரொம்ப சிறந்தது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.